ஒன்பதாக இணைத்து வைப்பதற்கு கூடுதலா யூதர்களுக்கு மாறு செய்யறதுக்கான வழிகாட்டலை செஞ்சாங்கன்னா, ஏன் அந்த யூதனுக்கு மாறு செய்யணும்? ஏன்? எதனால் அந்த யூதர்களுக்கு எதிராக இவ்வுலகத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஒவ்வொரு பிரகடனத்தையும் செஞ்சாங்க? அவனுக்கு மாறு செய்யுங்க, அவனை ஒத்து போயிடாதீங்க. எந்த அளவுக்கு கியாமத்து நாள் நெருக்கத்துல நீங்க எல்லாம் வாருக்கு வார், ஜானுக்கு ஜான், அப்படியே செருப்பு வார் எப்படி இருக்கும், பக்கத்துல பக்கத்துல இருக்குமா? அப்படியே சொன்னாங்க ரசூலுல்லாஹ், லதத்தபிஉன்ன சனன மன் கான கப்லக்கும் ஷிப்ரன் பிஷிப்ரின் வ ஸிராஅன் பிஸிராஇன். நீங்கள் ஜானுக்கு ஜான், முழத்துக்கு முழம் அவர்களை பின்பற்றி கொண்டிருப்பீர்கள். எந்த அளவுக்கு ஹத்தா லவ் சலகு ஜூஹ லுபின், அவர்கள் ஒரு உடும்பு பந்துக்குள்ளே புகுந்தாலும் லசலக்துமு, நீயும் போவ. யார சொல்லலாம், யாரை சொல்கிறீர்கள்? சஹாபாக்களுக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு ஆகப்பெரும் அளவிலே மனதில் வலியை தருகிற வார்த்தை. அல்லாஹ்வுடைய ரசூலே.